அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். தாய்லாந்து கம்போடியா இடையிலான எல்லை பிரச்சினை பயங்கர மோதலாக வெடித்தது. இரண்டு நாடுகள் மத்தியிலும் கடும் பதற்றம். தாய்லாந்து கம்போடியா இடையே எல்லை பிரச்சினை தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் கம்போடியா ராக்கெட்டுகள் பீரங்கி குண்டுகள் மூலம் தாய்லாந்து மீது பயங்கர தாக்குதல் நடத்தியது. இதனால் கோபமடைந்த தாய்லாந்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் மூலம் கம்போடியா இராணுவத்தை குறிவைத்து மிக கடுமையான விமான குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தியுள்ளது. தாய்லாந்து கம்போடியா நாட்டின் எல்லைகள் லாவோஸ் நாட்டின் எல்லையுடன் பிணைந்துள்ளது. இந்த பகுதிக்கு எமாரல்டு முக்கோணம் என்று பெயர். இந்த இடத்தில் ஏராளமான பழமையான கோவில்கள் காணப்படுகின்றது. இந்த எல்லை தொடர்பாக பல தசாப்தங்களாக மோதல் இருந்து வருகின்றது. பதினைந்து வருடத்துக்கு முன்னதாக பயங்கரமான இராணுவ மோதல் ஏற்பட்டது. கடந்த மே மாதம் துப்பாக்கிச் சூட்டில் கம்போடிய இராணுவ வீரர் ஒருவரும் கொல்லப்பட்டிருந்தார். இந்நிலையில் கம்போடிய ராக்கெட்டுகள் பீரங்கி குண்டுகள் மூலம் தாக்குதல் நடத்தியதினால் தாய்லாந்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை பயன்படுத்தி கம்போடியாவுக்குள் பயங்கர தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் இரண்டு தரப்பிலும் பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இரண்டு நாட்டு தரப்பிலும் சமாதானத்தை மேற்கொள்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் தொடர்ச்சியாக அங்கு பதற்றமான சூழ்நிலை காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். மேற்கு கரையை ஆக்கிரமித்து இணைக்க இஸ்ரேலின் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு இந்தோனேசிய அரசு கடுமையான கண்டனம் வெளியிட்டுள்ளது. பாலஸ்தீனர்களின் வெஸ்ட் பேங்க் என்று அழைக்கப்படும் மேற்கு கரை நகரத்தை ஆக்கிரமித்து அதை இஸ்ரேலுடன் இணைப்பதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. மேற்கு கரையை இணைத்து ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேலின் நாடாளுமன்றம் இரண்டையும் இஸ்ரேலுடன் இணைப்பதற்கான தீர்மானத்தை நேற்று நிறைவேற்றியது. இந்த தீர்மானம் சட்ட ரீதியான தாக்கங்களை கொண்டிருக்காது என கருதப்பட்டாலும் சர்வதேச நாடுகள் அதற்கு கண்டனம் வெளியிட்டு வருகின்றார்கள். பாலஸ்தீன பகுதிகளின் மீது இஸ்ரேலுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை என்று கூறி அந்நாட்டின் தீர்மானத்திற்கு இந்தோனேசிய அரசு கடுமையான கண்டனம் வெளியிட்டுள்ளது. இந்தோனேசியாவின் வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கை நிலப்பகுதிகளை வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தக்கூடாது எனும் அடிப்படை ஐநாவின் கொள்கைகளை மீறியுள்ளது. இரு மாநில தீர்மானத்திற்கிணங்கி கிழக்கு ஜெருசலேமை அதன் தலைநகராக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முந்தைய எல்லைகளுக்குள் பாலஸ்தீனத்தை நிறுவி இறையாண்மை கொண்ட அரசை உருவாக்குவதற்கான எங்களது ஆதரவை நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் சர்வதேச நாடுகள் இணைந்து இஸ்ரேலின் சட்டவிரோத நடவடிக்கைகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் இந்தோனேசியா வலியுறுத்தியுள்ளது.
England India இடையே முக்கிய வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்து. இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே பல ஆண்டுகளின் பின்னர் முக்கியமான வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட்டிருப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியா இங்கிலாந்து இடையே நீண்ட காலமாக சிறந்த உறவுகள் நீடித்து வருகின்றன. இதை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பிரதமர் மோடி இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக இங்கிலாந்துக்கு சென்றுள்ளார். நேற்றைய தினம் லண்டன் சென்றடைந்த மோடிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இங்கிலாந்து பிரதமர் கீர் ஸ்டார்மரை பிரதமர் மோடி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா இங்கிலாந்து இடையிலான இருதரப்பு உறவுகள் குறித்து இரண்டு தலைவர்களும் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில் முக்கியமான பல வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டது. குறிப்பாக தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் எனப்படும் முக்கிய ஒப்பந்தம் இந்தியா இங்கிலாந்து இடையே கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இருதரப்பு வர்த்தகம் ஆண்டுதோறும் சுமார் முப்பத்தி நான்கு பில்லியன் டாலர்கள் அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் தயாராகும் மருத்துவ சாதனங்கள் உள்ளிட்டவை இந்தியாவில் விலை குறையும். இந்த ஒப்பந்தம் மூலமாக இந்தியாவிலிருந்து இங்கிலாந்துக்கு ஜவுளி, காலணி மற்றும் தோல் பொருட்கள் ஏற்றுமதி அதிகரிக்கும் எனவும் இரு நாடுகளும் இதன் மூலம் பயனடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்திய பொருட்களுக்கு இங்கிலாந்தில் விதிக்கப்படும் பதினைந்து சதவீத வரி வீதத்திலிருந்து மூன்று சதவீதமாக இந்த ஒப்பந்தம் குறைவை ஏற்படுத்தும். அதே சமயம் இங்கிலாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் விஸ்கி போன்ற மதுபானங்களுக்கு இந்தியாவில் விதிக்கப்படும் வரி நூற்றி எண்பது சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையே பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். முன்னதாக இங்கிலாந்துடனான ஒப்பந்தத்திற்கு மோடி தலைமையிலான மத்திய மந்திரி சபை ஒப்புதல் அளித்திருந்தது. அதே சமயம் இந்த ஒப்பந்தத்திற்கு இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் பெற வேண்டும் என்றும் இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வர சுமார் பன்னிரண்டு முதல் பதினைந்து மாதங்கள் வரை கூட ஆகலாம் என்றும் இங்கிலாந்தின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். பாகிஸ்தானின் ஆறு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக இந்திய ராணுவம் அறிவிப்பு. எல்லைப் பகுதியில் மீண்டும் பரபரப்பு. இந்திய எல்லைக்குட்பட்ட பஞ்சாபில் பாகிஸ்தானின் ஆறு ட்ரோன்களை எல்லை பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதனால் எல்லைப் பகுதியில் பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ட்ரோன்கள் பறந்ததை இந்திய எல்லை பாதுகாப்பு படை கண்டறிந்ததாகவும் இதன்போது அமிர்தசரஸில் பாகிஸ்தானின் ஐந்து ட்ரோன்களை தாம் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். அட்டாரி கிராமத்தில் மற்றொரு ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அத்துடன் மூன்று கைத்துப்பாக்கிகள், ஒரு கிலோ கெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. பஞ்சாபில் பாகிஸ்தானின் ஆறு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதால் மிகப்பெரிய நடவடிக்கை ஒன்றை தாம் முறியடித்திருப்பதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
ஸ்பெயின் விமானத்திலிருந்து கட்டாயப்படுத்தி இறக்கிவிடப்பட்ட ஜூதர்கள் வெளியான பரபரப்பு சம்பவம். ஸ்பெயின் நாட்டின் விமானத்திலிருந்து ஜூதர்கள் என்பதால் நாற்பத்தி நான்கு குழந்தைகள் உட்பட ஐம்பத்தி இரண்டு பயணிகள் வெளியேற்றப்பட்டதாக வெளியான குற்றச்சாட்டுகளுக்கு வூலிங் விமான நிறுவனம் தற்போது விளக்கம் அளித்துள்ளது. ஸ்பெயின் நாட்டின் வலென்சியா நகரத்திலிருந்து பாரிஸுக்கு புறப்பட தயாரான வூலிங் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானத்திலிருந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நாற்பத்தி நான்கு குழந்தைகள் உட்பட ஐம்பத்தி இரண்டு பயணிகள் வெளியேற்றப்பட்டனர். இதையடுத்து அவர்கள் அனைவரும் ஜூதர்கள் என்பதால் விமானத்திலிருந்து நீக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. மேலும் இஸ்ரேலிய அரசு அதிகாரிகளும் தங்களது சமூக வலைத்தளங்களில் இந்த குற்றச்சாட்டை பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் அந்த பயணிகள் விமானத்தில் அவசர கால உபகரணங்களை சேதமாக்கியதுடன் பணியாளர்களின் பாதுகாப்பு அறிவுறுத்தல்களுக்கு பெரும் இடையூறு செய்ததாலேயே விமானத்திலிருந்து இஸ்ரேலிய பயணிகள் அனைவரும் வெளியேற்றப்பட்டுள்ளதாக விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வீலிங் விமான நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், பயணிகளில் பலர், குறிப்பாக ஜூத பயணிகள், இடையூறு விளைவிக்கும் நடத்தையில் ஈடுபட்டதுடன் மிகவும் மோசமான மோதல் போக்கை கடைபிடித்து விமானத்தின் பாதுகாப்புக்கும் ஆபத்தை விளைவித்தார்கள். மேலும் பயணிகள் வெளியேற்றப்பட்டதற்கு அவர்களின் மதத்துடன் தொடர்புடையதோ அல்லது அவர்கள் இஸ்ரேல் நாட்டினர் என்பதோ காரணம் இல்லை என்றும் அவர்களுடைய ஒழுக்கமற்ற நடவடிக்கைகளே காரணம் என்றும் கூறப்படுகின்றது. ஏற்கனவே இஸ்ரேலின் இனப்படுகொலை காரணமாக உலகமெங்கும் இஸ்ரேலுக்கு எதிரான மனப்போக்கு உலக மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் ஸ்பெயின் விமானத்திலிருந்து இனப்படுகொலை நடைபெறும் நேரத்தில் இஸ்ரேலியர்கள் இறக்கிவிடப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்ட கருப்பு ஜூலை தொடர்பில் கனடிய பிரதமர் வெளியிட்டுள்ள தகவல். கருப்பு ஜூலை இலங்கையின் வரலாற்றில் ஒரு சோகமான அத்தியாயமாக உள்ளது என கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலையை குறிக்கும் விதத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான ஒரு இனப்படுகொலை வெடித்தது. ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள். குடும்பங்கள் உடைந்தன. தமிழர்களின் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. எண்ணற்றோர் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இலங்கை வரலாற்றில் கருப்பு ஜூலை ஒரு சோகமான அத்தியாயம். தமிழ் கனேடியர்களின் ஆதரவால் உந்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு துன்புறுத்தலிலிருந்து தப்பியோடும் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட தமிழர்களை வரவேற்க கனடா ஒரு சிறப்பு திட்டத்தை அமல்படுத்தியது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கனடா நாடாளுமன்றம் மே பதினெட்டாம் தேதியை தமிழின படுகொலை நினைவு தினமாக ஒரு மனதாக அறிவித்தது. இது உண்மை, நீதி மற்றும் பொறுப்பு குரலுக்கான நீடித்த அர்ப்பணிப்பாகும். இந்த கொடுமைகளில் பாதிக்கப்பட்டவர்களையும் உயிர் பிழைத்தவர்களையும் நினைவு கூறுதலில் கனடா தமிழ் கனேடியர்களுடன் இணைந்து நிற்கின்றது. இந்த கொடூரமான நாளில் இழந்த உயிர்களை நாங்கள் போற்றுகின்றோம். அர்த்தமுள்ள நீதி மற்றும் பொறுப்பு குரலுடன் கூடிய உலகை கட்டியெழுப்புவதற்கான எங்கள் பணியை உறுதிப்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் ஜூலை மாதத்தில் சிங்களவர்களால் தமிழர்கள் பெருமளவில் கொன்றொழிக்கப்பட்ட இந்த சம்பவம் தொடர்பில் உரிய நீதி விசாரணைகள் நடத்தப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுக்கள் இலங்கையிலும் புலம்பெயர் தேசங்களிலும் உள்ள தமிழர்கள் மத்தியில் உருவாகியிருக்கும் சூழ்நிலையில் கனேடிய பிரதமரின் கருத்துக்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது. காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தங்கியிருந்த கட்டிடம் ஒன்று வெடிவிபத்தில் சிக்கியதில் அந்த கட்டிடம் முற்றாக இடிந்து தரைமட்டமாக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் எட்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டதுடன் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களையும் இறந்த உடலங்களையும் கொண்டு செல்வதற்காக அந்த பகுதிகளுக்கு இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து சென்றிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கடந்த ஒரு மாத காலத்தில் இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிரான தாக்குதலை அல்கசாம் போராளிகள் அதிகப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தினரின் உயிரிழப்புகளும் பல மடங்கு அதிகரித்துள்ளது. இஸ்ரேலுக்குள் ரூட் ஐம்பத்தி ஏழில் உள்ள பெய்ட்லிட் சந்திப்பில் வாகனம் மோதிய விபத்தில் காயமடைந்த எட்டு பேரும் இஸ்ரேல் இராணுவத்தினர் என்பது இஸ்ரேலிய இராணுவ தளபதியால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் இராணுவத்தின் சிறப்பு படையணியை சேர்ந்த எட்டு பேரே காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை இருபத்தி நான்காம் தேதியன்று வேகமாக வந்த வாகனத்தினால் இந்த இஸ்ரேல் இராணுவத்தினரை குறிவைத்து மோதி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் நான்கு பேர் கடுமையான காயங்களுக்குள்ளாகி இருப்பதுடன் நான்கு பேர் சிறிய அளவிலான காயங்களுக்குள்ளாகி இருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. அத்துடன் தாக்குதல் நடத்திய நபரை தேடுவதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மோப்ப நாய்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் ஈடுபட்ட போதிலும் தாக்குதல் நடத்திய நபர் தப்பி சென்றிருப்பது இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிக பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. மிக நீண்ட தேடுதல் நடவடிக்கையின் பின்னரும் தாக்குதலை நடத்தி இஸ்ரேலிய இராணுவத்தினரை காயப்படுத்திய நபரை தங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற அதிர்ச்சி இஸ்ரேல் இராணுவ வட்டாரங்களில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலக நிறைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.